வணக்கம். தன்னுடைய அறிவைப் பயன்படுத்தி சிறுவன் ஒருவன் எப்படி வெற்றி பெற்றான் என்பதைப் பற்றிய ஒரு குட்டி கதை. வெகு காலத்திற்கு முன்பு ஒரு கிராமத்தில் ஏழை சிறுவன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். மாண்புமிகு அவன் அறிவாற்றலில் மிகவும் சிறந்து விளங்கினான். யார் எந்தக் கேள்வி கேட்டாலும் சிறிதும் தயங்காமல் அதற்குத் தகுந்த விடையைக் கூறி வந்தான். அவனது அறிவுத்திறனை அனைவரும் வியந்து பாராட்டினர். அச்சிறுவனின் புகழ் எங்கும் பரவியது. அந்நாட்டு அரசனும் சிறுவனின் வியக்கத்தகு அறிவு பற்றிக் கேள்விப்பட்டான். ஆனால் சிறுவனைப் பற்றிக் கூறப்படும் செய்தியை நம்ப மறுத்தான். ஒரு சாதாரண கிராமத்துச் சிறுவன் எந்தக் கேள்வி கேட்டாலும் எப்படி பதில் கூற முடியும் என்று சந்தேகம் கொண்டான். இது உண்மையா என்று அறிய விரும்பினான். அச்சிறுவனை தன்னிடம் அழைத்து வருமாறு அரசர் ஆணையிட்டான். தானே அவனது ஆற்றலை சோதிக்க முடிவு செய்தான். சிறுவனும் அழைத்து வரப்பட்டு அரசன் முன்னால் நிறுத்தப்பட்டான். அரசன் அவனைப் பார்த்து, சிறுவனே, நான் உன்னிடம் மூன்று கேள்விகள் கேட்பேன். அவற்றுக்கு பொருத்தமான விடைகளை நீ கூறிவிட்டால் எனது மைந்தனாகவே ஏற்று அனைத்து சிறப்புகளும் உனக்கு நான் செய்வேன் என்று கூறினான். அப்போது சிறுவன், அரசே, தாங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் எனது சிற்றறிவுக்கு எட்டிய மட்டிலும் பதில் அளிப்பேன் என்று மிகவும் அடக்கமாக கூறினான். முதல் கேள்வியினை கேட்டார் அரசர். சிறுவனே, கடலில் எத்தனை துளிகள் தண்ணீர் உள்ளது என்பதை துல்லியமாக உன்னால் கணக்கிட்டு சொல்ல முடியுமா? அதற்கு சிறுவன், அரசே, அது முடியும். ஆனால் ஒரு வேண்டுகோள் என்றான். அது என்ன என்று கேட்டார் அரசர். அரசே, கடலில் உள்ள நீர்த்துளிகளை துல்லியமாக எண்ண வேண்டியிருப்பதால் அவற்றை எண்ணி முடிக்கும் வரை உலகிலுள்ள ஆறுகளில் நீர் கடலில் விழாதபடி தடுத்துவிட ஏற்பாடு செய்யுங்கள். அவ்வாறு தடுக்கப்பட்ட மறு நிமிடமே நீர்த்துளிகளை எண்ணிக் கூறிவிடுகிறேன் என்றான் சிறுவன். அரசன் சிறுவனின் அற்புதமான பதிலைக் கேட்டு அசந்தே போனான். இதனை மறுக்க அவனால் முடியவில்லை. அடுத்து இரண்டாவது கேள்வியால் சிறுவனை மடக்க அரசர் எண்ணினார். அது போகட்டும், ஆகாயத்திலுள்ள நட்சத்திரங்கள் எத்தனை என்று உன்னால் கணக்கிட்டு கூற முடியுமா என்று கேட்டான். உடனே ஒரு குண்டூசியும் காகிதமும் வேண்டுமென்று அரசனிடம் கேட்டான் சிறுவன். அவைகள் கொடுக்கப்பட்டன. உடனே அவன் குண்டூசியால் காகிதம் முழுவதிலும் மிகவும் நெருக்கமாக துளைகளைப் போட்டு அதனை அரசனிடம் கொடுத்தான். அரசே, இந்த காகிதத்தில் உள்ள துளைகளின் எண்ணிக்கையே வானிலுள்ள நட்சத்திரங்களின் எண்ணிக்கையாகும் என்றான் சிறுவன். அரசன் சிறுவன் கொடுத்த காகிதத்தை உற்று நோக்கினான். காகிதம் முழுவதும் சல்லடைக் கண்களாக இருந்தன. அவற்றை எண்ணிப் பார்க்க முடியாமல் திகைத்தான். நட்சத்திர எண்ணிக்கையையும் காகிதத்தின் துளைகளையும் எண்ணி சரிபார்ப்பது எப்படி? அது இயலாது என்பதால் சிறுவனின் பதிலை ஏற்றுக் கொண்டு அவனை பாராட்டினான். கடைசியாக மூன்றாவது கேள்வியையும் சிறுவனிடம் அரசர் கேட்டான்.
சிறுவனே! படைப்புப் பொருளின் ஆயுட்காலத்தில் எத்தனை விநாடிகள் உள்ளன என்று உன்னால் கூற முடியுமா? முடியும் அரசே! நமது நகரின் கீழ்க் கோடியில் ஒரு மலை உள்ளதல்லவா? அது ஒரு கல் உயரம், ஒரு கல் நீளம், ஒரு கல் அகலம் உள்ளது. 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு பொன்னுலகப் பறவை அந்த மலையின் கற்பாறையின் மேல் தனது மூக்கை தீட்டிக் கொண்டு செல்கிறது. இவ்வாறு அப்பறவை தீட்டுவதால் சிறுகச் சிறுக மலையிலுள்ள கற்பாறைகள் தேய்ந்து கொண்டே இருக்கிறது. எப்போது அந்த மலை முழுவதும் தேய்ந்து மறைகிறதோ அப்பொழுதுதான் படைப்புப் பொருளின் ஆயுட்காலம் முடிவடையும். இவ்வுலகின் ஆயுளும் முடிவடையும் என்று கூறி முடித்தான் சிறுவன். சிறுவனின் மதிநுட்பம் அரசனை வியக்கச் செய்தது. அன்று முதல் சிறுவனைத் தனது சொந்த மகனாகவே பாவித்துப் பாசமுடன் வளர்த்து வந்தான். பிற்காலத்தில் அரசன் தனது நாட்டை அறிவாற்றல் மிகுந்த அந்தச் சிறுவனிடமே ஒப்படைத்தான்.